ஒரு ஊரில் கோபின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் பட்டணத்தில் போய் படித்தார். அங்கே வேலை கிடைக்கலன்னதும் கிராமத்துக்கு வந்தார். அங்கே ஒரு தாபால வேலை செஞ்சுன்னு இருந்தார். பல வருஷமாக இவர் அங்கே தான் வேலை செஞ்சார். அவங்க அப்பா,
டேய் கோபி, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சுடா. அந்த நிலத்தையும் ஆடையும் நீ தான் பார்த்துக்கணும்.
ஆ நான்லாம் பாத்துக்க மாட்டேன். நான் இத்தனை வருஷமா அந்த தாபால வேலை பார்த்துன்னு இருக்கேன். திடீர்னு அந்த வேலையை விடணுமா நானு? எனக்கு அந்த தாபால வேலை செய்யறது தான் பிடிச்சிருக்கு. அவங்க கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு சம்பளம் எல்லாம் கொடுத்துட்றாங்க. என்ன கவலை?
நீ அந்த ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு தானே நீ இவ்வளோ குண்டா இருக்கிறது. எனக்கும் வயசாயிடுச்சு. அந்த நிலத்தையும் ஆட்டையும் யார் பார்த்துப்பா? எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் தானே.
இதை ஒன்று சொல்லிடுங்க அப்பப்போ. அம்மா போனதுக்கு அப்புறம் இதை சொல்லியே என்கிட்ட எல்லா வேலையும் வாங்கிடுறீங்க. சரி, நான் எது ஒன்று யோசிச்சு சொல்றேன், இருங்க.
கோபியும் இதுக்கப்புறம் நான் தாபாக்கு வரலன்னு அந்த தாபா ஓனர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தார். கோபி வீட்டில் ரெண்டு ஆடு இருந்துச்சு. அந்த ரெண்டு ஆட்டையும் கோபியவே பார்த்துக்க சொல்லிட்டாங்க அவங்க அப்பா. கோபியும் இதுக்கப்புறம் விவசாயம் பண்ணலான்னு சோளத்தோட விதையெல்லாம் எடுத்துன்னு வந்து நட்டு வச்சாரு. அந்த சோளத்தெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கோபி வந்து பார்த்தாரு.
என்ன இது, நம்ம சோள செடி இவ்வளோ சின்னதா இருக்கு. இந்நேரத்துக்கு சோளம் கொடுத்துருக்கணும்ல நம்ம செடி. பக்கத்து நிலத்துக்காரங்களும் நம்மளும் ஒன்னாதான் போட்டோம். அவங்களது சோளம் எல்லாம் வந்துடுச்சு, நம்மளது என்ன எதுவுமே வரலையே. இப்படியே போனா சரிப்பட்டு வராது. நம்ம கைவண்ணத்தை இறக்கிட வேண்டியதுதான்.
அடுத்த நாளே கோபி பட்டணத்துக்கு போயிட்டு பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரம்னு எல்லாம் வாங்கின்னு வந்தார்.
டேய், எதுக்குடா இந்த மருந்தெல்லாம் அடிக்கிற? நான் சொல்கிற மாதிரி செய்டா, நல்லா வளரும்.
உனக்கு இது பத்தியெல்லாம் தெரியாது, நீ சும்மா இருப்பா. இது போட்டா எப்படி வளருதுன்னு மட்டும் பாரு. ஜனங்க உடம்பு என்னன்னா நமக்கு என்ன, நம்ம நல்லா லாபம் பார்க்கலாம். இது பத்தியெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியல. அப்பப்பவே தெரிஞ்சு இதெல்லாம் போட்டு இருந்தா நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரரா இருக்கலாம்.
நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம்.
அடுத்த நாள் கோபி அவங்க வயலுக்கு போனார்.
என்னப்பா கோபி, நல்லா இருக்கியா? என்ன ஏதோ கெமிக்கல் எல்லாம் போட்டு உன் செடியை வளர்க்குறேன்னு கேள்விப்பட்டா ஊரே அதை பத்தி தான் பேசுது. எதுக்குப்பா இப்படி எல்லாம் வளர்க்குற? மக்களோட உடம்பு உனக்கு முக்கியம் இல்லையாப்பா? கெமிக்கல் எல்லாம் போடாம வளர்க்கறதுக்கு பாருப்பா. ஆ எல்லாம் எப்படி வளர்க்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க வயித்தெரிச்சல்ல பேசாதீங்க. நான் எங்க வளர்ந்துட்டு போறேனோன்னு உங்களுக்கெல்லாம் பொறாம. மக்களோட உடம்ப பார்த்து உக்காந்துருந்தா எனக்கு காசு வருமா? எங்க அப்பா இவ்வளோ நாள் அப்படிதான் பண்ணாரு. என்ன காசு சம்பாதிச்சாரு? போ போ.
கொஞ்ச நாள் ஆனது கோபியை எதிர்பார்க்காத அளவுக்கு பெருசாக இருந்துச்சு மக்காச்சோள செடி.
ஆஹா, பரவாயில்லையே, நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்பவே பெருசா இருக்கே. நல்லா வேலை செஞ்சிருக்கு அந்த கெமிக்கல். சரி, நம்ம கிட்டதான் ஆடு இருக்கே, ஒரு ஆடுக்கு இந்த செடியெல்லாம் கொடுத்து பார்ப்போம், அது நல்லா வளருதான்னு. அது மட்டும் நல்லா வளர்ந்தா நமக்கு கொள்ள லாபம் தான்.
அந்த ஆடுக்கு அந்த மக்காச்சோள செடியை தவிர எதுவுமே போடலை. அந்த ஆடும் நல்லா சாப்பிட்டுச்சு. கொஞ்ச நாள் ஆனதும் அந்த ஆடு ரொம்ப பெருசாக வளர்ந்துருந்துச்சு.
அடடே, ரொம்ப பெருசா வளர்ந்துருக்கே இந்த ஆடு. இந்த ஆடால நமக்கு நல்ல லாபம் கிடைக்க போகுது. இந்த ஆடை வெட்டி இந்த ஊருக்கே கம்மி ரேட்டுக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு கிலோ கொடுத்துடலாமா? கம்மி ரேட்டுக்கு கொடுத்தா எல்லாரும் வாங்கிப்பாங்க. அந்த கடைக்காரங்கிட்டே கறியெல்லாம் கொடுத்துட்டு காசை மட்டும் நம்ம வாங்கிப்போம்.
கோபி அந்த ஆட்டை கூட்டின்னு கறி கடைக்கும் போனார்.
ஏன்பா கறி கடைக்காரரே, இந்த ஆட்டை வெட்டி கறியெல்லாம் நீ எடுத்துன்னு காசை மட்டும் எனக்கு கொடுக்குறியாப்பா? கிலோக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணின்னு கூட கொடுப்பா, பரவாயில்ல. இது ரொம்ப பெரிய ஆடுப்பா, நல்லா யோசிச்சு சொல்லு. நாளைக்கு வரையும் கஷ்டப்படாம உக்காந்து விற்கலாம் நீ. என்ன சரியா? அட நீ வேற போயா, ஏற்கனவே என்கிட்ட எல்லாம் முத்துன ஆடா இருக்குன்னு ஒருத்தரும் வந்து வாங்குறதுல நீ வேற இவ்வளோ பெரிய ஆட்டை தூக்கின்னு வந்துட்டு இருக்க. எவ்வளோ பெருசா இருக்கு இந்த ஆடு, என்ன போட்டியா வளர்த்த? இது வேகமும் வேகாதோ யாருக்கு தெரியும். இப்பயாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துன்னு இருக்காங்க என் கடைக்கு. இதை கொடுத்துட்டு வேகலைன்னு அதுக்கப்புறம் ஒருத்தர் வராம ஆயிடுவாங்க என் கடைக்கு. வேணும்னா நான் ஒரு யோசனை சொல்றேன், அதையாவது செய். வேணும்னா நாளைக்கு அந்த ஆட்டை கூட்டணும் வா, நான் கட் பண்ணி ஒரு ஒரு கிலோன்னு எல்லா கவர்லயும் போட்டு கொடுத்துட்றேன். நீ அந்த கறியெல்லாம் எடுத்துன்னு போய் பட்டணத்துல வித்துட்டு வந்துடு. அவங்களுக்கு என்ன முத்து நாடு எல்லா ஆடுன்னு வித்தியாசம் தெரியவா போகுது? எனக்கு அந்த ஆட்டோட கறியெல்லாம் வேணாம், வெட்டினதுக்கான கூலி மட்டும் கொடுத்துரு, சரியா? என்ன சொல்ற? ஓ அப்படியா, சரி சரி, இந்த ஐடியாவும் நல்லாதான் இருக்கு. நான் நாளைக்கு காலையில கூட்டின்னு வந்துடுறேன் இந்த ஆடு. நீ வெட்டி மட்டும் கொடு, அதுக்கான கூலி நான் கொடுத்துட்றேன். நான் போய் பட்டணத்திலேயே வித்துட்டு வந்துடுறேன். இந்த கிராமத்துல அப்ப யாரும் வாங்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நைட் ஆனதும் அந்த ஆட்டை வெளியே கட்டி போட்டுட்டு கோபி போய் தூங்கிட்டாங்க. அந்த ஆட்டை அங்கேருந்து சோளச்செடிக்கிட்ட போய் அந்த சோளச்செடியை மொத்தத்தையும் சாப்பிட்டுடுச்சு. அந்த சோளச்செடியெல்லாம் அந்த ஆட்டுக்கு முட்டி அளவு தான் இருந்துச்சு. கோபி அந்த ஆட்டுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே போடல, போடுறதுக்கும் மறந்துட்டாரு. இந்த ஆடுக்கு ரொம்ப பசி எடுத்துச்சு. அதனால மொத்த செடியும் சாப்பிட்டுடுச்சு. அடுத்த நாள் கோபி அந்த ஆட்டை கறிக்கடைக்காரர்கிட்ட கூட்டுன்னு போகலான்னு வந்தார்.
ஐயோயோ, எங்க இங்க இருந்த ஆட்டோ காணுமே, எங்க போச்சு?
அவரும் எவ்வளவோ தேடி பார்த்தாரு, அந்த ஆடு கிடைக்கவே இல்லை.
ஐயோயோ, நம்ம நிலத்துல இருந்த செடியும் காணுமே, எல்லாம் இந்த ஆடுதான் சாப்பிட்டுடுச்சா? ஐயோ, இந்த ஆட்டோட கால் தடம் தெரியுது. இது என்ன காட்டு வழியா போயிருக்கு? இந்த காட்டு உள்ள யாருமே போக மாட்டாங்க, இது போயிருக்கே. ஐயோயோ போச்சு, ஆடும் போச்சு, நம்ம நிலத்துல இருந்த செடிகளும் போச்சு. இந்த ஆடு இப்படி பண்ணணும்னு கொஞ்சம் கூட நினைச்சா பார்க்கலையே, எல்லாம் போச்சு. இதுக்கப்புறம் சாப்பாடுக்கு நம்ம என்ன பண்றது?
ஃபர்ஸ்ட் அப்பா சொன்ன மாதிரி செஞ்சிருந்தா இருக்கும். என்னோட பேராசனால எல்லாமே போச்சு.
கோபியோட ஆடும் போச்சு. அவர் பேராசைப்பட்டு ரசாயன உரம் பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடித்து வளர்த்த செடியும் போச்சு. மற்றவங்க நம்ம நல்லா இருக்கு கோபி நினைச்சாரு. பேரா பேராசைப்பட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டாரு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.